அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்ப்பது அம்மோனியம் சல்பேட். இது ஒரு தழைச்சத்துள்ள உரம். யூரியா அப்படின்றது நைட்ரஜன் ஃபார்மில் இருக்கும். அம்மோனியம் சல்பேட், அம்மோனியம் குளோரைடு இதெல்லாம் அம்மோனியாக்கள் ஃபார்மில் இருக்கும். இந்த உரத்தை நம்ம எப்போ பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஸோ நெல் பூட்டு வர தருணத்தில், அதே மாதிரி வெங்காயத்தில் அந்த தண்டு உருளும், பல்பு வெளியில் வரும், பல்பு உருள்கிற டயத்தில் நம்ம பயன்படுத்தலாம். இந்த உரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக சல்பர் அதிகமாக இருக்கும். அதாவது நைட்ரஜன் இருக்கும், அது கூடவே என்ன இருக்கும், சல்ஃபர் இருக்கும். ஸோ சல்ஃபர் அப்படின்றது வெங்காயத்துக்கெலாம் மிக மிக முக்கியமானது. இந்த உரத்தை நாம் பயன்படுத்தினோம்னா நெல் மணிகள் நல்லா திரட்சியாக வரும். அதற்கு அடுத்தபடியாக வெங்காயம் அந்த பல்பு நல்லா திரட்சியாக வரும். இந்த உரத்தை நாம் பயன்படுத்துகிற முறைகள் மிக மிக முக்கியமானவை. அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா அம்மோனியம் சல்பேட் கிடைக்கல அப்படின்னா, அம்மோனியம் சல்பேட் கிடைக்காத தருணத்தில் ஸோ ஒரு மூட்டை யூரியா 45 கிலோ பேக் யூரியா சம அளவு உள்ள 45 கிலோ மணலில் கலந்து ஒரு நாள் கலந்து டைட்டாக கட்டி வச்சிட்டோம்னா அந்த யூரியா அப்படின்றது அம்மோனியமாக கன்வெர்ட் ஆகிடும். எப்படி கன்வெர்ட் ஆகும் அப்படின்னா, ஆற்று மணலில் சிலிக்கா இருக்கும். அந்த சிலிக்கா யூரியா கூட வேதிவினை புரிகிறப்ப அது அம்மோனியமாக கன்வெர்ட் ஆகிடும். அதை நாம் இந்த அம்மோனியம் சல்பேட் கிடைக்காத தருணத்தில் நம்ம வயல்வெளிகளில் பயன்படுத்தலாம். அதற்கு அடுத்தபடியாக அம்மோனியம் சல்பேட் உரத்தை அட்ஜுவன்ஸாக பயன்படுத்தலாம். அதாவது இணைப்பு பொருளாக பயன்படுத்தலாம். எங்கே பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, போஸ்ட் எமர்ஜென்ஸ் ஹெர்பிசைட், அதாவது களை முளைத்த பின்பு அடிக்கக்கூடிய களைக்கொல்லி. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கிளைபோசெட், பாரக்வாட் டைக்ளோரைட், 2,4-D போன்ற களைக்கொல்லிகளுடன் இந்த அம்மோனியம் சல்பேட் உரத்தினை 1 லிட்டர் தண்ணீருக்கு 5 கிராம் என்ற அளவில் நம்ம அட்ஜுவன்ஸாக பயன்படுத்தலாம். பயன்படுத்தினோம்னா இந்த பிளான்ட் செல்ஸ்குள்ளே நல்லா ஊடுருவி போயிட்டு அந்த களைகளை மிக விரைவாக அழிக்கும். குறிப்பிட்டு சொல்லணும்னா கிளைபோசெட்னு சொல்லக்கூடிய ரவுண்டப், பாரக்வாட் சொல்லக்கூடிய கிரமாக்சன், இதனுடன் அம்மோனியம் சல்பேட் உரத்தினை கலந்து ஸ்ப்ரே பண்ணோம்னா மோனோகாட் மற்றும் டைகாட் வீட்ஸ், ஒரு இலை மற்றும் இரு இலை களைகளை மிக விரைவாக அழிக்கலாம். நன்றி, வணக்கம்.